அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். குத் பியதி கல்லத் ஹீலதி அத்ரிக்னி முராதி யா ஷஃபி அல் முஸ்னிபீன் யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். Welcome to Islam talks Tamil. இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அற்புதமான ஒரு திக்ரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து சாதாரண திக்ரு கிடையாது. இதுக்கு பின்னாடி ஒரு சம்பவமே இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு புரியும் இதுக்கு இவ்வளோ ஒரு மகத்துவம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பதிவை இன்ஷால்லா நீங்கள் கேட்டதுக்கப்புறம் இந்த திக்ரை ஓதி நீங்கள் வந்து அல்லாஹ் கிட்ட கையேந்துங்க. உங்களோட இரு கைகளை ஏந்தி நீங்கள் வந்து அல்லாஹ் கிட்ட துவா கேளுங்க. உங்களோட கைகள் வந்து ஏங்குன கை இறங்குறதுக்குள்ளேயே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு வந்து பதில் தந்துடுவான். ஏன்னா இது வந்து அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த வார்த்தைகள் தான் இது. இப்போ இந்த திக்ரை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த மாதிரி சூழ்நிலையில வந்து சொல்லி கொடுத்தாங்க, இன்னும் அப்படி அந்த இடத்துல வந்து என்ன நிகழ்ந்துச்சு அப்படிங்கிறதையும் இன்ஷால்லா நம்ம வந்து இந்த வீடியோல பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படி இந்த ஒரு திக்ரு வந்து யாருக்கெல்லாம் பலன் தரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அதாவது நீங்கள் வந்து துஆ கேட்டுட்டு என் அடுத்த நிமிஷமே வந்து என்னோட துஆ வந்து கபூலே ஆகலை, என்னோட துஆ வந்து இந்த நிமிஷமே கபூல் ஆகணும் அப்படின்ற அவசர தேவையில்லை. அதாவது உடனடியாக வந்து அல்லாஹ் கிட்டேருந்து உதவி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்மள நிறைய பேர் வந்து நினைக்கிறது இதுதான். நான் அல்லாஹ் கிட்ட ஒரு துஆ கேட்குறேன் அப்படின்னா அடுத்த நொடியே வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு வந்து உதவி செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மள பல பேர் வந்து எதிர்பார்ப்போம் இல்லையா? அந்த மாதிரி உங்களுடைய துஆக்களை வந்து அடுத்த நொடியே உங்களுக்கு கபூலாக்கக்கூடிய அற்புதமான திக்ரு தான் இது. இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா என்கிட்ட வந்து ஒரு ரூபா கூட என் கையில இல்லை, ஆனால் எங்களுக்கு வந்து பணத்தேவை வந்து அதிகமாக இருக்குது, எனக்கு இன்றைக்கே வந்து வேணும், வேற எந்த வழியும் எங்களுக்கு கிடையாது, அல்லாஹ் வந்து இப்போவே எனக்கு வந்து உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சூழ்நிலையில இருந்தாலும் இந்த திக்ரு வந்து உங்களுக்கு வந்து பலன் தரும். இந்த திக்ரை பார்த்தீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் முடிஞ்ச அளவு உங்களோட வாழ்க்கையில வந்து அதிகப்படுத்திக்கிட்டே இருங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஓத முடியுமோ அந்த அளவுக்கு இந்த திக்ரை நீங்க அதிகமாக அல்லாஹ் கிட்ட நீங்க வந்து துஆக்கள் கேட்டுக்கிட்டே இருங்க. இந்த திக்ரை ஓதி நீங்க வந்து அல்லாஹ் கிட்ட கேட்டீங்க அப்படின்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேரடியா இறங்கி வந்து உங்களுக்கு வந்து உதவிகள் கொடுக்கக்கூடிய வார்த்தை தான் இது. இன்னும் வந்து சுருக்கமா சொல்லணும், ஷார்ட்டா சொல்லணும் அப்படின்னா இதை விட சிறந்த திக்ரை உங்களால வாழ்நாள்ல தேடி பிடிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது. ஆனா இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மள பல பேருக்குமே வந்து தெரியாது. இப்ப அது என்ன சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க முன்னாடி இன்னும் இந்த மாதிரி நீங்க நிறைய இஸ்லாமிய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் இஸ்லாம் டாக்ஸ் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா கண்டிப்பா கமெண்ட்ல நீங்க அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்க. ஒரு முறை அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களும் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுமே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வீட்டில் வந்து அடுப்பு எரிஞ்சு வந்து 3 நாள் ஆகுது, பிள்ளைங்க எல்லாம் பசியில வாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஃபாத்திமாவே நீங்க வந்து போயிட்டு உங்களோட வாப்பா கிட்ட ஏதாவது உதவி கேட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாங்க, அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஃபாத்திமா நாயகி கிட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட போயிட்டு உதவி வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்மளோட கஷ்டம் எல்லாமே நீங்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுக்குமே வந்து ரொம்ப தயக்கமா இருக்கு. ஆனாலும் வேற வழியே இல்லை. ஏன்னா பிள்ளைங்கெல்லாம் வந்து சாப்பிட்றதே கிடையாது. சரி, நம்ம கூட நம்ம வந்து ஒரு நேரம் இல்லாட்டா ஒரு நேரம் வந்து பசியை தாங்கிக்கிறோம். ஆனா பிள்ளைங்க வந்து பசியில வாடும்போது தான் நமக்கே வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும் இல்லையா? அதனால அந்த ஒரு சூழ்நிலையில ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்களோட வாப்பாவை பாக்குறதுக்கு, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பாக்குறதுக்கு அந்த இடத்துக்கு வந்து போறாங்க. அந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா நிறைய பொருட்கள் வந்து அன்பளிப்பா வந்து வந்திருக்கு. நிறைய மூட்டை கணக்குல அங்க வந்து இருக்குது. சஹாபாக்கள் எல்லாருமே வந்து அவங்களுக்கு தேவையான அளவுக்கு மூட்டைகள்ல எடுத்துட்டு கொண்டு போறாங்க. அதுல நிறைய உணவுப் பொருட்கள், இன்னும் உடையா இருக்கட்டும், இன்னும் ஆயுதங்கள், இன்னும் வீட்டிற்கு தேவையான பொருட்கள், இன்னும் நிறைய பொற்காசுகள், இது போல நிறைய விஷயங்கள் வந்து இந்த கனிமத் பொருட்கள்ல வந்து இருக்குது. இதெல்லாம் வந்து சஹாபாக்கள்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையானது எல்லாமே வந்து மூட்டையில கட்டிட்டு எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அதுல சில சஹாபாக்கள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு இந்த மூட்டையை தூக்குறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குது, கொஞ்சம் தூக்கி தர முடியுமா, உதவி செய்றீங்களா அப்படின்லாம் சொல்லிட்டு கேட்கறாங்களாமா. அப்ப இதை கேட்டோன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மனசுக்குள்ளேயே வந்து சிரிச்சுட்டு, மனுஷனுக்கு வந்து எவ்வளவுதான் ஆசை வந்து இருந்தாலும் தூக்க முடியாத அளவுக்கு வேணும்னு வந்து நினைக்கிறானே அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு அதையும் தூக்கி விடுவாங்களாமா. அப்ப ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க வீட்டுக்கு வந்திருக்கிற விஷயத்த சஹாபி அவங்க ஒருத்தவங்க வந்து தெரிவிக்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டுக்கு வர்றாங்க. வந்த உடனே ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா ரொம்ப தயக்கத்தோட வந்து கேட்கறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி உதவி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதுக்காக வரும்போதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் ஓதுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்பிடுவாங்க. அதே போல இந்த முறையும் சொல்லிட்டா என்ன பண்றது அப்படிங்கிற கவலையோட இன்னும் தயக்கத்தோட வந்து கேட்குறாங்க. பாப்பா, குடும்பத்துல வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு, அடுப்பு எரிஞ்சே வந்து 3 நாள் ஆகுது, பிள்ளைங்க எல்லாம் மயங்கி மயங்கி விழுகிறாங்க. நீங்க போன முறை எனக்கு வந்து என்ன பண்ணீங்க அப்படின்னா திக்ரு சொல்லி அனுப்பிட்டீங்க, அது வந்து மலக்குமார்களுடைய உணவு. ஏன்னா மலக்குமார்கள் எப்பவுமே வந்து திக்ருல தான் வாழ்றாங்க, அவர்களுடைய உணவே திக்ரு தான். ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க என்ன கேட்குறாங்க, இந்த முறை எங்களுக்கு வந்து பொருளாவே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பணிவா ரொம்ப கவலையோட இன்னும் தயக்கத்தோட அவங்க வந்து கேட்குறாங்க. இதை கேட்டதுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து அழுக வந்து தாங்கவே முடியல. அந்த அளவுக்கு அவங்க வந்து ரொம்ப அழுறாங்க. இது போல எப்பயுமே வந்து அவங்க வந்து அழுதது கிடையாது. ஏன் தாயிஃப் நகரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கல்லால் அடிச்ச போது கூட இந்த அளவுக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அழுகல, அந்த அளவுக்கு வந்து அழுறாங்க. அதுலயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ரொம்ப இரக்கமானவங்க. அவங்களோட குணத்தையே வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரொம்ப இரக்கமான குணமா தான் படைச்சிருக்கான் இல்லையா? அப்படி இருக்கும்போது அவங்களோட மகள், அதாவது அவங்க ஈரக்கொலை, அவங்களோட ஈரக்கொலைன்னு சொன்ன ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க இந்த மாதிரி ஒரு துன்பத்துல இருக்கும்போது எப்படி அவங்களுக்கு வந்து அழாம இருக்க முடியும் யோசிங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்களுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்கள வந்து கட்டி பிடிச்சிக்கிட்டு அவ்வளோ அழுதாங்களாமா. அதுக்கப்புறம் சொல்லியிருக்காங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அருமை மகளே, என்கிட்ட வந்து நிறைய கனிமத் பொருள் எல்லாமே வந்து இருக்குது, நிறைய ஆடுகள் இருக்கு, அந்த ஆட்டுல இருந்து நான் வந்து 5 ஆட்டை நான் வந்து உங்களுக்கு தர்றேன். இல்லை அப்படின்னா என்றைக்குமே அழியாத ஒரு செல்வத்தை கொடுக்கக்கூடிய, இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா உன்னுடைய அனைத்து கோரிக்கைகளையும் நிறைவேற்றக்கூடிய இன்னும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்திலிருந்து நேரா இறங்கி வந்து உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு திக்ரை வந்து நான் உங்களுக்கு வந்து கற்றுத் தரட்டுமா? இப்பதான் வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ரகசியமா எனக்கு வந்து கற்றுக் கொடுத்துட்டு போனாங்க. இப்ப சொல்லுங்க, உங்களுக்கு வந்து இந்த உலக பொருட்கள் வேணுமா, இல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவே நேரடியா இறங்கி வந்து உதவி செய்யக்கூடிய இந்த திக்ரு வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யார்கிட்ட? ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க கிட்ட. அப்போ ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்றாங்களா, இல்ல வாப்பா எனக்கு இந்த பொருள் எதுவுமே எனக்கு வேணாம், என்றைக்குமே அழியாத அல்லாஹ் நேரடியா இறங்கி வந்து உதவி செய்யக்கூடிய அந்த வார்த்தைகளை எங்களுக்கு வந்து கற்றுக் கொடுங்க போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். அப்பதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த திக்ருகளை வந்து ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுக்கு வந்து கற்றுக் கொடுத்துருக்காங்க. அது என்ன திக்ரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, யா அவ்வலல் அவ்வலீன் வயா ஆஹிரல் ஆஹிரீன் வயா ராஹிமல் மசாகீன் வயாதல் குவ்வத்தில் மதீன் வயா அர்ஹமர் ராஹிமீன். இதோட பொருள் என்ன அப்படின்னா, ஆரம்பமானவர்களுக்கெல்லாம் ஆரம்பமானவனே, கடைசியானவர்களுக்கெல்லாம் கடைசியானவனே, ஆற்றல் நிறைந்தவனே, ஏழைகள் மீது அன்பு காட்டக்கூடியவனே, அன்பாளர்களுக்கெல்லாம் அன்பாளனே. இந்த வார்த்தையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட இருந்து கத்துக்கிட்டு ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க அவங்க வீட்டுக்கு வர்றாங்க. வந்த இடத்துல ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்கள பார்த்து அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னா, போன விஷயம் என்ன ஆச்சு, வெற்றியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் வந்து உலக விஷயங்கள் எதையுமே நான் வந்து வாங்கிட்டு வரல, ஆனால் அங்கிருந்து ஆகிரத்தையே நான் வந்து கொண்டு வந்திருக்கிறேன். இதை சொல்லி எதை கேட்டாலும் நம்ம ரப்பு வந்து தருவான், அப்படிப்பட்ட வார்த்தைகளை தான் நான் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். அப்போ அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொன்னாங்களாம், இந்த நாள் தான் உங்களுடைய எல்லா நாட்களை விடையும் சிறந்த நாள், ஏன்னா ஆகிரத்தையே நீங்க கொண்டு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி சந்தோஷப்பட்டாங்களாம். எந்த அளவுக்கு சிறப்பான திக்ருகள் பாருங்க. இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேரடியா இறங்கி வந்து உதவிகளை கொடுக்கக்கூடிய வார்த்தைகள் தான் இது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த நிலையில ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க எவ்வளோ ஒரு கஷ்டமான நிலையில இருக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இதை கற்றுக் கொடுக்குறாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களும் அவங்களோட ரெண்டு பிள்ளைங்களான ரெண்டு கண்மணிகளான ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுமே வந்து அவ்வளோ பசியால மயங்கி கிடைக்கிற நிலைமையில கூட அவங்க வந்து இந்த திக்ரை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட இருந்து வாங்கிட்டு போறாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும், நம்மளும் உறுதியா அல்லாஹ் மேல முழு நம்பிக்கையோட அல்லாஹ் மேல முழு தவக்குல செலுத்தி நம்மளும் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் நம்மளும் வளமையா ஓதணும். கண்டிப்பா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் உதவி செய்வான். எந்த ஒரு அவசர தேவையில நீங்க இருந்தாலும், எந்த ஒரு உடனடியான தேவையில இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் நீங்க என்ன பண்ணுங்க, இந்த ஒரு திக்ரை நீங்க வளமையா ஓதுற மாதிரி உங்களுடைய வாழ்நாள்ல கொண்டு வாங்க. அல்லாஹ் கிட்ட நம்பிக்கையோட கையேந்துங்க. அல்லாஹும் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு வந்து மறுக்காம தந்துருவான். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நானும் உங்களுக்காக துஆ செய்றேன், நீங்களும் எனக்காகவும் என்னுடைய குடும்பத்திற்காகவும் துஆ செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா கண்டிப்பா கமெண்ட்ல அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்க. இந்த வீடியோவை நீங்க மட்டும் பார்த்து பயனடையாம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி அவங்களையும் அமல் செய்ய வைக்கிறது மூலமா அந்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.